கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23ல 9 கனிகள். நேற்றைய தினத்துல அன்பு குறிச்சி நான் எடுத்தேன். இப்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். சந்தோஷம் எங்க கிடைக்கும்னா, மெடிக்கல்ல கிடைக்காது, சொந்தக்காரர்கிட்ட கிடைக்காது, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கிடைக்காது. ஏசப்பா கிட்ட தேடு, அப்போது உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். பிலிப்பியர் 4:4 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படிங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க முடியும்? நமக்கு காய்ச்சல் வருது, உபத்திரவம் வருது, இப்படி பல பாடுகள் வருது, அப்போ போய் சந்தோஷமா இருக்க முடியுமா? ஆனா ஏசப்பா சொல்றாரு, அப்பயும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. இப்படியாக லூக்கா சுவிசேஷ புத்தகம் 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, அவன் சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோடே அவரை அழைத்து கொண்டு போனான். யாரு? சக்கேயு. அவர் ஒரு பெரிய பணக்காருங்க. அவர் டேக்ஸ் கலெக்டர். அவருக்கு நிம்மதி கிடையாது. மனைவி பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஆனா நிம்மதி கிடையாது. அந்த நிம்மதி எங்க திரும்ப தேடி போனாரு? ஏசப்பாவை தேடி போனாரு. திரள் கூட்டம் வராங்க, ஏசப்பாவும் வர்றாரு. அதுக்குள்ள அங்க போய் இவரை பார்க்க முடியாது, பேச முடியாது. இவர் வேற குள்ளம். வேத புத்தகத்துல எழுதியிருக்கிற குள்ளமான மனுஷன் அவரு. அப்போ ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்து பேரு காட்டத்தி மரம். அது மேல ஏறி நின்று பார்க்கலாம் அப்படின்னு போய் ஏறிட்டாரு அந்த மரத்து மேல. இயேசு வந்துகிட்டு இருக்கிறாரு. திரள் ஜனங்கள் நெருக்குறாங்க. ஏசப்பா அந்த மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டாரு. எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க, அந்த மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டாரு. அவர் பேர் சொல்லி அழைக்கிறார், சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, நான் உன் வீட்டுல இன்னைக்கு என்ன பண்ண போறேன், தங்க போறேன் அப்படி சொல்றாரு. உடனே அவருக்கு அளவில்லாத சந்தோஷமாயிடுச்சுங்க. இறங்கி கடகடன்னு வராரு, வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. சுத்தி இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? ஐயோ இவனா, இவன் பாவி, என் வீட்டு அண்டா எடுத்தான்ட்டான், என் வீட்டு நிலத்தை எழுதிக்கிட்டான், எதா பண்ணிட்டான், என் மாட்டை புடிச்சிட்டு வந்துட்டான், ஆட்டை புடிச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு என்ன பண்றாங்க, முறுமுறுக்குறாங்கங்க. கண்டிப்பா அப்படி முறுமுறுத்திருப்பாங்க. இன்னும் நிறைய அதெல்லாம் இங்க விளக்கமா சொல்லல, ஆனா அப்படி முறுமுறுக்குறாங்க. அதை அந்த புத்தகத்துல நீங்க வாசித்து பாருங்க, அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசித்து போவாங்க பாருங்க. இழந்து போனதை தேடவுமே ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறாரு. ஆண்டவர் நம்ம எதெல்லாம் இழந்து போயிட்டோமோ அது மாதிரி நாளை தனியா வட்டி வாங்கி வந்திருப்பாரு, அடிச்சிருப்பாரு. அவர் உடனே பாவம் அறிக்கை செய்யறாரு. ஏசப்பா நான் இதெல்லாம் செஞ்சேன், உண்மைதான், அந்த ஜனங்களாம் சொல்றது உண்மைதான், நான் இனி இந்த பாவத்தை என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். அது 4 மடங்கு அவங்களுக்கு கொடுத்துட்றேன். வட்டி வாங்கினா 4 மடங்கு, 2 அண்டா வாங்கியிருந்தா 4 அண்டாவா கொடுத்துட்றேன். 100 ரூபாய் வாங்கியிருந்தா என்ன பண்றேன், 600 ரூபாயா 500 ரூபாயா அப்படி கொடுத்துட்றேன். அப்படி 4 மடங்கு கொடுத்தாராங்க.
200 ரூபாய் வாங்கி வந்தாங்கன்னா அது மாதிரி 800 ரூபாய் அப்படி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ஏசப்பா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்ப ஆண்டவர் உடனே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, நான் போயிட்டு அவங்க குடும்பத்தையும் அந்த மனுஷனையும் ஆசீர்வதிப்பேன்னு போறாருங்க. இன்னைக்கு அது மாதிரிதான் உங்ககிட்ட என்னென்ன பாவம் இருக்குதோ அந்த பாவத்தெல்லாம் விட்டுடுங்க. பாவ அறிக்கை செய்யுங்க. ஏசப்பா நான் இவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறேன் ஆண்டவரே, அதெல்லாம் பாவ அறிக்கை செய்து விட்டுட்டீங்கன்னா கர்த்தர் உங்ககிட்ட வருவார். உங்ககிட்ட அடுத்தவங்க பொருள் இருக்குதா, அடுத்தவங்களை சபிச்சு இருக்கிறீங்களா, இதெல்லாம் என்ன பண்ணுங்க, ஆண்டுகிட்ட ஏசப்பா இல்லைன்னு முடிஞ்சா அவங்க பொருளை அவங்ககிட்ட கொடுத்துடுங்க. அவங்ககிட்ட பேசாம இருக்கிறீங்களா, அவங்ககிட்ட போய் சமாதானமா பேசுங்க. நான் இப்படிலாம் உன்னை திட்டிட்டேன், இப்படிலாம் சபிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. அவங்ககிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களை சமாதானமா என்ன பண்ணுவாரு, சந்தோஷத்தை உங்களுக்கு தருவாரு. பாவம் செய்யற ஆத்மா சாகும். அதனால பாவம் செய்யாதீங்க. பாவத்தை அறிக்கை செஞ்சு விட்டுடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அப்ப சந்தோஷம் உனக்கு நிறைவா உனக்கு கிடைக்கும். அப்பொழுது உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம ஜெபிக்கலாமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பாவம் செஞ்சிருந்தா தேவன்கிட்ட அறிக்கை செய்து விட்டுட்டு, ஆண்டவரே அன்னையிலிருந்து நான் ஒரு பாவி, எனக்கு சந்தோஷம் இல்லப்பா, எனக்கு பணம் இருக்குது, சரீரத்துல ஒரு பலவீனமா இருக்கிறேன், என் வாழ்க்கையில இப்படி இருக்குது, யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாம் சரீரத்துல இருக்க பலவீனம் எடுத்து போடுங்கப்பா. சந்தோஷம் இருக்கிறாங்களா, சந்தோஷத்தை தாங்கப்பா. எல்லாம் இருக்குது, சந்தோஷம் இல்லாம இருக்கிறாங்களா, அவங்களுக்கு சந்தோஷத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா வியாதியா இருக்கிறாங்களா, சுகத்தை தாங்க. கர்ப்பத்துக்கு அணிய ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைங்க பிரிஞ்சு இருக்கிறாங்களா, என்னைக்கா படட்ட ஆண்டவரே. வீடு இல்லாத இருக்கிறாங்களா, வீடு வாசலை ஏற்படுத்தி தாங்க. முக்கியமா ஒவ்வொருவருக்கும் சந்தோஷத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா அந்த உலகத்தை நாங்க எதுவும் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போகிறது இல்லப்பா. ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷமா சமாதானமா இருக்க உதவி செய்வீராக என்று மனதார வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.